குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மது ஒழிப்பு மாநாடு அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் நடக்கவுள்ளது. இம்மாநாட்டில் பங்கேற்க அதிமுகவுக்கு நேற்று முன்தினம் திருமாவளவன் அழைப்பு விடுத்திருந்தார். நேற்று விழுப்புரத்தில் செய்தியாளர் சந்திப்பின் போது விஜய் தலைமையிலான தவெகவை அழைப்பீர்களா என கேட்டனர். விஜய்க்கும் மது ஒழிப்பில் உடன்பாடு இருக்கும், அவரும் கட்டாயம் பங்கேற்கலாம் என்றார்.
அதிமுகவும் அதில் உடன்பாடு உண்டு. இடதுசாரிகளுக்கும் அதே நிலைப்பாடுதான். விடுதலை சிறுத்தைகளும் அதைத்தான் பேசுகிறோம். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளுமே மதுவிலக்கில் உடன்பாடாக இருக்கிற போது அரசு மதுபான கடைகளை படுஜோராக நடத்த வேண்டிய தேவை என்ன எழுந்தது? அதை ஏன் படிப்படியாக குறைக்கக்கூடாது? அதை ஏன் முற்றாக நாம் ஒழிக்கக்கூடாது? பிற மாநிலங்களுக்கு நாம் ஏன் முன்னோடியாக இருக்கக்கூடாது? பிற மாநிலங்களிலெல்லாம் மதுபானம் வியாபாரம் செய்யப்படுகிறது என்ற காரணத்தை நாம் சொல்ல தேவையில்லை. நாம் பிறருக்கு முன்னோடியாக இருக்கலாம்.
இதுகுறித்து VCK வட்டாரங்கள் கூறியதாவது: அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரையும், தவெக சார்பில் மாநில நிர்வாகி ஒருவரையும் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அனுப்பி வைக்க கட்சிகள் முடிவெடுத்துள்ளன. இது தொடர்பாக VCKவின் முக்கிய புள்ளி ஒருவரிடம் பழனிசாமியின் குடும்ப உறுப்பினரும் விஜய்க்கு நெருக்கமான தொழிலதிபரும் பேச்சு நடத்தியுள்ளனர். மாநாட்டு அழைப்பிதழில் அவர்கள் பெயரை அச்சிடுவது, அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி, தவெக தலைவர் விஜய் ஆகியோரை சந்தித்து அழைப்பிதழ் கொடுப்பது குறித்து கட்சியின் உயர்மட்ட குழுவை கூட்டி ஆலோசிக்கலாம் என திருமாவளவன் கூறியிருக்கிறார். இந்த வார இறுதிக்குள் உயர்மட்ட குழு கூடி இந்த விஷயத்தில் முடிவெடுக்கும் என அந்த வட்டாரங்கள் கூறின.